மோடி அவர்கள் வந்து அவர் ஒவ்வொரு முறை இப்பொழுது வந்து தேர்தலுக்கு பிறகு வந்து பேசுகின்ற போது, அது பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்திலே பேசினாலும் சரிதான், பாராளுமன்றம் கூடுவதற்கு முன்னால் அவர் பேசுகின்ற போதும் சரிதான், பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகரை உட்கார வைத்துக்கொண்டு அவரை வாழ்த்தி பேசுகின்ற போதும் எதிர்க்கட்சிகள் வந்து தனக்கு ஒத்துழைப்பு தரணும், கருத்தொற்றுமை ஏற்படணும், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போசிஷனாக இருக்கணும், இப்படிலாம் வந்து பேசுகிறாரு. ஒத்திசைவு, கருத்தொற்றுமை என்பதை அடிக்கடி சொல்கிறார். ஆனால் கருத்தொற்றுமை வருவது வந்து சபாநாயகர் தேர்தலில் எப்படி வரும் அப்படின்னா, இதற்கு முன்னால் வந்து இது எப்படி நடந்திருக்குது, குடியரசுத் தலைவர் தேர்தல், இந்த மாதிரி துணைத் தலைவர் தேர்தல், நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தல்லாம் எப்படி நடக்கும்னா, ஒரு கருத்திசை வருதுகிறது என்று சொன்னால் அங்கே ஆளுங்கட்சி தரப்பில் வந்து எதிர்க்கட்சியை வந்து தொடர்பு கொள்வார்கள். இந்த மாதிரி வந்து வருது, எலெக்ஷன் வருது, நாங்கள் வந்து எலெக்ஷன் வேண்டான்னு நினைக்கிறோம், எங்கிட்ட வந்து ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க, மூணு நாலு கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, நாங்கள் சொல்கிறோம், அதில் யாரை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கிற ஆளை வந்து எல்லாருமா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அல்ல, இப்போ இவர் வந்து கேட்டிருக்கிறது அப்படி அல்ல, ஓம் பிர்லாவைத்தான் நாங்கள் வந்து வேட்பாளர். சரி, அது வந்து Om Birla யார்? அவர் கடந்த ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற ஜனநாயகத்தை வந்து காலில் போட்டு மிதித்தவர். அதாவது ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரையும் வெளியே அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு வந்து மிக மிக முக்கியமான மசோதாக்கள், ஒரு பத்து நாற்பத்தஞ்சு லட்சம் கோடிக்கான நிதிநிலை அறிக்கை, பல்வேறு வந்து தகவல் தொடர்பு சம்பந்தமான முக்கியமான இது, இந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள், இதை போன்ற முக்கியமான சட்டங்களெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அந்த சட்டம் யாருக்கு என்னென்னு நீதிபதிகளுக்கும் தெரியலை, வழக்கறிஞர்களுக்கும் தெரியலை, பொதுமக்களுக்கும் தெரியலை. இதை போன்ற சட்டங்களை வந்து அமுல்படுத்துகின்ற போது விவாதமின்றி இவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு வந்து வழிவகுத்து கொடுத்தவர் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற Om Birla. அப்போ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்திக்கின்ற போது நீங்கள் வந்து இப்போ எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, கருத்தொற்றுமை வேணும்னு சொல்கிறீங்கல்ல, சரி நீங்கள் வச்சுங்க, எங்களுக்கு துணை சபாநாயகரை கொடுங்க, அதையும் சேர்த்து நடத்திடலாம். ஏன்னா வந்து அரசியல் சாசன சட்டத்தினுடைய தொண்ணூற்றி மூன்றாவது பிரிவு இரண்டு தேர்தலுக்கும் ஒரே பிரிவு தான். The house shall elect a speaker and a deputy speaker, அப்படி தான் இருக்குது. ஆகவே அதை வந்து தனியாக நடத்தணுங்கிற அவசியமே இல்லை. அதை போன்ற ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் அவர் Om Birla வந்து எவ்வளவு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர், அவர் வந்து ஒரு சபாநாயகராக இருக்கிறதுக்கு வந்து பாருங்கள் ஒரு பெரிய வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு பெரிய கண்ணியம் வேண்டும். நான் பார்த்துருக்கிறேன் சபாநாயகர்லாம். மௌலாங்கர் வந்து முதல் சபாநாயகர். அவருக்கும் நேருவுக்கும் உள்ள உறவை பற்றி சொல்லுகின்ற போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக சிறையில் இருந்தவர்கள். மௌலாங்கர் மௌலாங்கர் சிறையில் இருந்தப்போ நேரு வந்து எழுதி கொண்டே இருப்பார் இரவு நேரங்களில் அவருடைய புத்தகங்கள் எல்லாம். அப்பொழுது நேருவுக்கு தெரியாமல், அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய உள்ளாடைகளை எல்லாம் துவைத்து காய போடுவாராம் மௌலாங்கர். அப்படி ஒரு அத்தியோத்தியமான நட்பு. இவர் பிரதமராகிவிட்டார், அவர் சபாநாயகராகிவிட்டார். பிரதமர் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு நோட்டு ஒரு மௌலாங்கர்கிட்ட பேசணும் ஒரு விஷயமா, ஒரு நோட்டு எழுதி அனுப்புகிறாரு தன்னுடைய அசிஸ்டண்ட்டிட்ட. மௌலாங்கர் ஒரு விஷயம் பேசணும், என் அறைக்கு வந்து விட்டு போக முடியுமான்னு எழுதுறார். உடனே மௌலாங்கர் அதற்கு வந்து பதில் எழுதுறாரு பாருங்க, the speaker never goes to the prime minister, if the prime minister wants let him come to the speaker. இந்த நோட்டை கொண்டு போய், அதாவது சபாநாயகர் ஒரு நாளும் பிரதமரை தேடி போவதில்லை, பிரதமர் வேண்டுமானால் சபாநாயகரை தேடி வரலாம் என்று சொன்ன உடனே இந்த பதில் கடிதத்தை பார்த்த உடனே நேரு பதறி போய் ஓடுறார் எங்கள் சபாநாயகர் ரூமை பார்த்து. ச மௌலாங்கர் வெரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். அவர் எழுத்தி, என்னுடைய தலைவர் என்னை கூப்பிட்டு ஒரு போக முடியாத ஒரு பதவியிலே நான் தொடர விரும்பவில்லை, நான் ராஜினாமா பண்ணுறேன்னு எழுதுறார். இப்படிலாம் சபாநாயகர்கள் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல உட்காரக்கூடிய சபாநாயகர் வந்து நேற்று அவை தொடங்கி இருக்கிறது, அவரை அமர வைத்து எல்லோரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். மனதிற்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்வதில் வந்து பலவிதமான தயக்கங்கள், ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட ஏற்றுக்கிட்டு பாராட்டுறாங்க. அப்போ கொண்டு போய் அவசர நிலை பிரகடனத்தை பற்றிய ஒரு தீர்மானத்தை வந்து சபாநாயகர் கொண்டு வந்து அதில் வந்து இப்போ எல்லாரையும் வந்து பேசுகிற தரந்தாழ்த்தி பேச வேண்டும் என்பதற்கு வந்து என்ன கட்டாயம்? பாஜக உறுப்பினர்கள் செய்யட்டும், அமைச்சர்கள் செய்கிறார்கள், பிரதமர் செய்கிறார்கள், வெளியே நின்று கோஷம் போடுறாங்க, பிளக்கார்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நடக்கட்டும். சபாநாயகர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அப்படிப்பட்ட சபாநாயகர் தான் இந்த சபாநாயகர். ஆகவே இவருடைய இவரை எதற்காக வேண்டி போடுறாங்கன்னா, இவர் ஒரு தரோ ஆர்எஸ்எஸ் பிரெட்மேன். இவர் வந்து ராமர் ஜென்ம அந்த பூமி அந்த போரா போராட்டத்தில் பாபர் மசூதி இடிப்புலலாம் இவர் மிக முக்கியமான பங்காற்றியவர். முழு நேர சுயம் சேவக், ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய சுயம் சேவக். ஆகவே இவரைத்தான் அவர்கள் கொண்டு வருவார்கள். ரெண்டாவது, மோடிக்கு வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறார். நான் எனக்கு தனி மெஜாரிட்டி இல்லை, ஆனாலும் நான் தான் control. Even though I don't have the majority, I am the master. அதுக்கு என்ன, நான் வந்து எல்லாரையும் நான் நான் கடந்த முறை யாரெல்லாம் இருந்தாங்களோ, நான் இருப்பேன், ராஜ்நாத் சிங் இருப்பார், அமித்ஷா இருப்பார், ஜெய்சங்கர் இருப்பார், நிர்மலா சீதாராமன் இருப்பார், நட்டா இருப்பார், சபாநாயகராக இவர் பிர்லா இருப்பார். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் யாருமே வந்து ஒரு பேக்வேர்டே கிடையாது. இந்த ஒரு ஏழு எட்டு வரிசைகளில் வந்து அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தினுடைய முக்கியமான சாவிகளை கையிலே வைத்திருக்கக்கூடிய இந்த ஏழு எட்டு பேர்களிலே ஒருவர் கூட பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது, பட்டியலின மக்கள் கிடையாது, வந்து சிறுபான்மை மக்கள் கிடையாது, மலைவாழ் மக்கள் கிடையாது. இவர்கள் தான் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு ஜனத்தொகை.
இதையெல்லாம் வந்து மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு குமுறி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த சூழ்நிலையில கூட இதை போல வந்து அவர் மோடி என்ன நினைக்கிறாரோ அவர் கண் அசைவுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு சபாநாயகர் வேண்டும். அதுதான் Om Birla. அவர்களுக்கு ஒன்று புரிய வேண்டும். நேற்று வந்து திருமாவளவன் பேசுகின்ற போது அவருடைய தொலை அவருடைய மைக்கு இணைப்பை வந்து துண்டித்தது வந்து ஒரு பெரிய ஒரு எதேச்சதிகாரம், தான் தோண்டித்தனம். அவர் வந்து ஒன்றும் அதாவது ஒரு ஒரு உறுப்பினர் பேச அழைக்கப்பட்ட போது அவர் பேசுகின்ற போது எப்பொழுது அவருடைய ஒலிபெருக்கியினுடைய இணைப்பு துண்டிக்கப்படலாங்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது. அவர் வந்து அவை அவை அவையை வந்து கண்ணிய குறைவாக பேசுகிறார், பாராளுமன்ற மரபுகள் இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறார், அவையில் இல்லாத ஒருவரை பற்றி குற்றம் சாட்டுகிறார், கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார். இப்படின்னா தான் மைக் ஆஃப் பண்ணலாம். அவர் என்ன சொல்கிறாரு, நாடாளுமன்றத்தில் வந்து கருத்தொற்றுமை வேண்டும்னு கேட்குறீங்க. இந்த நாடாளுமன்றம் உருவாவதற்கு காரணமாக இருந்த மிகப்பெரிய தலைவர்கள் மகாத்மா காந்தி, பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர், சா பூலே, இவர்களை போன்ற மாபெரும் தலைவர்களுடைய வந்து சிலைகளை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்து எங்கேயோ ஒரு கார்னரில் கொண்டு வைக்கிறீங்களா? அப்போது வந்து ஹவுஸ் கமிட்டின்னு ஒன்று வேணும்ல. இப்போ நீங்கள் வந்து சட்டசபையில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துலேயும் ஹவுஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அந்த ஹவுஸ் கமிட்டி தான் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே என்ன செய்கிறது, லைப்ரரி எப்படி இருக்கிறது, டயட்டு கேன்டீன் எப்படி இருக்கிறது, உள்ளே உள்ள சுற்றுப்புறங்கள் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் வந்து அந்த ஹவுஸ் கமிட்டி தான் முடிவு பண்ணும். அப்படி ஒரு ஹவுஸ் கமிட்டியை போட்டு அவர்களுடைய கன்சல்டேஷனை வாங்கி எப்படி வைக்கலான்னு தேவையில்லாமல் ஒரே நபர் நினைத்த உடனே பண்ணுறதுங்கிறது எப்படிங்க? அதை கேட்டால் ஆஃப் பண்ணுறாரு. இதுதான் வந்து அவங்க எப்படி ஹவுஸை நடத்த போகிறாங்கங்கிறதுக்கு முன் உதாரணம். ஆனால் ஒன்று மட்டும் போன முறை மாதிரி இல்லை. போன முறை வந்து மோடிக்கு இருந்த முந்நூற்றி மூன்றும் இல்லை. போன முறை மோடிக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இருந்தது, இன்று அவருக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இல்லை. இது என்னுடைய அரசாங்கம், நான் வந்து கடவுளுடைய அருள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன், கடவுள் என் மூலமாகத்தான் பேசுகிறார், என் மூலமாகத்தான் செயலாற்றுகிறார்லாம் இனிமேல் சொல்ல முடியாது. இப்பொழுது சொல்லுகின்ற போதெல்லாம் என்டிஏ சர்க்கார் தான் சொல்லணும், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்று தான் சொல்ல வேண்டும். அதன்படி நடக்கணும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக எதிர்கட்சிகளுடைய எண்ணிக்கை வந்து ரெண்டு பேரும் ஒரு முப்பத்தைந்து பேர் மாற்றி வந்திருந்தால் இன்றைக்கி இடம் மாறி இருக்கும். ஒரு முப்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண் மட்டும் தேர்தலில் மாற்றி வந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இங்கே உட்கார்ந்துருந்தவர்கள் அங்கே உட்கார்ந்துருப்பார்கள், அங்கே உட்கார்ந்துருக்கவர்கள் இங்கே உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்திருக்கிறவர்கள் எல்லோருமே விபரம் தெரிந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனுபவம் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல முதலமைச்சர்கள், அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள். இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து இந்தியாவை பூரா காலால் அளந்து அவர் இந்தியாவினுடைய நிலப்பரப்பு முழுவதும் சுற்றி அத்தனை மக்களையும் சந்தித்து விட்டு இந்தியாவை பற்றிய முழுமையான அறிவோடும் உணர்வோடும் உள்ளே போய் உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு இன்றைக்கி வந்து அரசியல் சாசன சட்ட ரீதியாக எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அந்த அங்கீகாரம் வந்து சாதாரணம் அல்ல. இன்றைக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்லிமெண்டரி ப்ராக்டிஸில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஷேடோ பிரைம் மினிஸ்டர், நிழல் பிரதமர். ஆகவே அவரை வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது. நீங்கள் நாளைக்கு இந்த அரசாங்கம் எந்த முக்கியமான நியமனங்களை செய்வதாக இருந்தாலும் அவரை ராகுல் காந்தியை உட்கார வைத்து தான் செய்ய வேண்டும். அது வந்து சிபிஐ டைரக்டராக இருந்தாலும் சரி, லோக்பாலாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையராக இருந்தாலும் சரி, விஜிலன்ஸ் கமிஷனராக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் வந்து ராகுல் காந்தி நீங்கள் வந்து ரெண்டு பேரை வைத்துக்கொண்டு மெஜாரிட்டியாக செய்யலாம், ஆனால் அவர் இல்லாமல் செய்ய முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் Om Birla கடந்த முறை நடந்ததைப் போல அல்லது முதல் நாள் நடந்ததைப் போல மீண்டும் நடந்து ஆரம்பிப்பார் என்று சொன்னால் பாராளுமன்றம் வந்து ஒரு வன்முறை களமாக மாறிவிடும். பாராளுமன்றத்தில் வந்து சுமூகமான விவாதம் இருக்காது. பாராளுமன்றத்தில் வந்து ம எதிர்க்கட்சி உறுப்பினருடைய குரல் ஒலிக்காது. அதை அருமையாக சொல்லிவிட்டார் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர். அதாவது பிரதமர் சொல்கிறாரு, உங்களுடைய திறமையாக நடத்தினீர்கள் நீங்கள் கடந்த நாடாளுமன்றத்தைன்னு புகழ்கிறார். Efficiency, you done conducted the house very efficiently இந்த லாஸ்ட் செஷன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, எஃபிஷியன்சினா என்ன? எல்லாருடைய வாயை அடைத்து வைத்து விட்டு நான் இத்தனை பில்லு பாஸ் பண்ணேன், யாரையும் பேச விடாமல் நான் இத்தனை மசோதாக்களை நிறைவேற்றினேன், இத்தனை தீர்மானங்களை பேசணும்னு சொல்கிறதில்ல. எவ்வளவு மக்களுடைய குரல் இந்த அவையிலே ஒலித்தது என்பதுதான் முக்கியம். அதை வைத்துத்தான் இந்த பாராளுமன்றத்தினுடைய வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும்னு சொல்லுகும் போதே இந்த மெசேஜ் வாஸ் டெலிவர்ட், செய்தி சொல்லப்பட்டு விட்டது. ஆகவே இந்த செய்தி குரலை ஒலிப்பதற்கு சபாநாயகர் ஒத்துழைக்கல்னு வச்சுங்க. எதிர்க்கட்சி வந்து அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சிக்கு உள்ள கடமை அவர்கள் ஆட்சி செய்யணும், சட்டம் இயற்ற வேண்டும், மக்களுக்கான திட்டங்கள் தீட்ட வேண்டும். எதிர்க்கட்சியுடைய கடமை என்ன? எங்களுக்கு ஆட்சி செய்ய அதிகாரம் இல்லை, எதிர்க்கட்சி சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் இல்லை, திட்டம் போடுகிற அதிகாரம் இல்லை. மக்கள் குரலை ஒலிப்பதுக்கு மட்டும்தான் நாங்கள் நாடாளுமன்றம் வருகிறோம், வேற எந்த வேலையும் கிடையாது. மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்வதற்கு, ஒலிப்பதற்கு ச எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வருகிறார். அதற்கான இடத்தை வந்து சபாநாயகர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது வந்து நிச்சயமாக வந்து ஒரு கொந்தளிப்பு தான் வரும். மக்கள் அவர்கள் சட்டம் பாராளுமன்றத்திற்கு உள்ளே செய்ய முடியாததை வெளியே வந்து செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரும். அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகமாக இருக்காது.